Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ரொம்பவே ஈஸியான முறையில் வீட்டில் என்ன பொருட்கள் இருக்கோ அதை மட்டும் வச்சு நான் சூப்பரான வந்து எக்லெஸ் சாக்லேட் ரவா கேக்கு தான் செய்ய போகிறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து நிறைய வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய கேக்கு தான் வந்து கேட்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம பேக்கரி போய் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரவா கேக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க. அடிக்கடி வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்ல ஸ்பாஞ்சியான சாக்லேட் ரவா கேக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். இது வந்து 250 கிராம் கரெக்டாக. வறுத்த ரவை இல்லை வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போது அதே ரவை கூட 3/4 கப்பு வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கிட்டேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ நல்லா அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றிட்டு அதே மிக்சியில் அரை கப்பு வந்து தயிர், அரை கப்பு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டே ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நான் வந்து சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச ரவையும் சர்க்கரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மெதுவாக நான் வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இந்த கேக் செய்யறதுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அவனில் வச்சு தான் வந்து வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கரில் நீங்கள் வந்து செஞ்சால் போதும். ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலாக தான் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே கலந்து கொடுத்துட்டேன். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கோம், நல்லா வந்து ஊறி வரணும்.
இப்போ நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ரவை நல்லா நம்மளுக்கு ஊறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொக்கோ பவுடர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாமே நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா எம்டி ரவா கேக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொக்கோ பவுடர் சேர்த்திங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது கூட கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். சாக்கோ சிப்ஸுக்கு பதிலாக நட்ஸு இல்லை டுட்டு ஃப்ரூட்டி எதுனாலும் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லை எம்டியாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பேக்கிங் ட்ரேயில் நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ லைட்டாக நான் வந்து டேப் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அவனில் தான் வைக்க போகிறேன். 180 டிகிரி செல்சியஸுக்கு நான் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து தூவிக்கிறேன். பார்க்கறதுக்கு கொஞ்சமே அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் வந்து 40 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி மெத்தடு நீங்கள் குக்கரில் வச்சு 40 to 45 நிமிஷம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கேக் எல்லாம் நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டிக்கில் நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். கேக்கு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். சூடோடு கட் பண்ணிங்கன்னா கேக் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான வந்து பீஸ் போட முடியாது. இப்போ நான் பட்டர் ஷீட்டை எடுக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இப்போ நான் வந்து பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். இந்த கேக்கு நீங்கள் செய்யும் போதே நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும். இந்த ரவா கேக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து செய்யக்கூடிய கேக்கு இந்த ரவா கேக்கு தான். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து பீஸ் போட்டேன். பீஸ் போடும்போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ இந்த கேக்கை நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்பஞ்சு போல் இருக்குன்ட்டு. இந்த கேக் பார்த்திங்கன்னா குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க சூப்பரான நல்லா ஸ்பாஞ்சியான சாக்லேட் ரவா கேக் வந்து செஞ்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அப்படியே பாருங்க நம்மளுக்கு ப்ரௌனி மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அடிக்கடி வந்து செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் இந்த கேக்கை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.